நாரதர் அவரோட பிரதான ஜாப் என்னங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி ஊருக்குள்ளார வந்து ஊருக்கு ஒருத்தன் இருப்பான். அவனோட மெயின் டார்கெட்டை கல்யாண வீடும் இலவு வீடும் தான். கல்யாணத்துக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா போவான். மாப்பிள்ளையோட அப்பனை தேடி பிடிச்சி லவ் மேரேஜா இல்லை அரேஞ்சு மேரேஜான்னு கேட்பான். இல்லைப்பா அரேஞ்சு மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டா, எந்த வகையில் சொந்தம், எப்படி, அவங்க என்ன சாமி செய்கிறவங்க, என்ன கூட்டம், இப்படியெல்லாம் கேட்டு அவன் சொல்றதுக்கெல்லாம் உடனே அப்ப அது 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 முறையே இல்லையே, அது எப்படி உங்களுக்கு ஒத்து வரும், இப்படி சர்வரிச்சு போட்டு தீ வச்சுட்டு இருப்பான். சரி, அவன் லவ் மேரேஜ்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, ஆ லவ் மேரேஜா, பொண்ணு என்ன சாதி, ஏண்டா அது என்னவா இருந்தா உனக்கு என்ன, அதான் அவனே ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறான்ல, கல்யாணத்துக்கு போனையா ஒருவேளை சோத்த தண்ணியா மூடிட்டு வர வேண்டியதானே, உனக்கு இதெல்லாம் தேவையா? அங்க ஏழரை இழுத்துட்டு தான் வருவான். அப்புறம் இலை வீட்டுக்கு போவான். இலை வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் அந்த செத்து போனவங்களோட வாரிசுகிட்ட போயிட்டு கையெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காருவான். உட்காந்துட்டு என்னடா எப்படி செத்துது அப்படின்னா, ஏண்டா அது எப்படி செத்தா உனக்கு என்ன, போனையா கையை கொடுத்தையா பாடி பார்த்து ஒரு கும்பிடு போட்டையா மூடிட்டு வர வேண்டியதானே, அதை விட்டு எப்படி செத்துது, ஏன் செத்துது? அவன் வந்து பாவம், அவன் இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அந்த கதையை சொல்லியிருப்பான். பத்து நாளாக சரியா சோறு இல்லை, சாப்பிடவே இல்லை, பட்னியாவே கிடந்தது, அது சாப்பிட மாட்டேங்கிறது, அது சோறு இறங்கலைங்கிறத அவன் வந்து சொல்லுவான். உடனே அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி அவன் மாமன் மச்சனா இருக்கிற ஏரியா வெளியூர்லேருந்து வந்திருப்பான்ல, அங்கே போவான். எப்போ வந்தீங்க அப்படின்பான். ஏண்டா இலவு செய்தி கேட்ட உடனே அவன் புறப்பட்டு வந்திருப்பான். அது நான் கல்யாணமா ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து வெயிட் பண்றதுக்கு. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்பான், ஊர்ல மழைகளை பெஞ்சு இருக்குதா? ஏன்டா இலவுக்கு வந்தவங்ககிட்ட கேட்குற கேள்வியா இருக்குது. அவன் வீட்டுல மழை பெஞ்சேன்னா மழை பெய்யலைன்னா உனக்கு என்ன? அப்புறம் மேட்ருக்கு வருவான். ஏ சோறு இல்லாமல் கொண்டுட்டாங்க, பத்து நாளா பட்டினி அதான். அங்க ஒன்று கொளுத்தி போடுவான். அப்புறம் கோடி நீங்க தானே போட்டோம், உங்களுக்கு தானே முத உரிமை அப்படிம்பா. ஆமா நாங்க தான் போடணும், முத கோடி எங்களுக்கு தான் அப்படிம்பா. உடனே ஷிஃப்ட் ஆகி இலை வீட்டுக்காரன் பங்காளியெல்லாம் எங்க இருக்கானா அங்கே தேடி கண்டுபிடிச்சி அங்கே போவான். அங்கே போய் என்னரம் ஏதோ வண்டி வருதா இல்லை எல்லாம் கையில தான் தூக்கி போகணுமா அப்படி ஆரம்பிச்சு, இந்த கோடி வந்து நீங்கள் தானே முதல் கோடி போடணும் அப்படிம்பா. ஆமாம் நாங்கள் தான் போடணும். இல்லையே அங்கே ஒருத்தன் நான் தான் முத கோடி போடுவேன்ட்டு உட்காந்துருக்கிறான் அப்படின்னு உடனே அவங்க ரேஸ் ஆயிடுவாங்க. எவன் சொன்னவன் அப்படின்ட்டு அவன் சொன்ன உடனே, எவனா உரிமைக்காரன் வந்திருக்கிறான், ஏன் உங்க மச்சான் அவன் தான் சொன்னான் மொத கோடி என்னது, இல்லைன்னா பாடி இங்கிருந்து போகாதுன்னு சவால் விட்டுட்டு உட்காந்துருக்கிறான், இங்க வந்து மொத கோடி என்னது ஒண்ணுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஒரு நாலு வீடு தள்ளி போய் ஒரு வீட்டுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு என்னமோ அன்ன வரைக்கும் பாடி இவன் செமந்துட்டு இருந்த மாதிரி ஒரே கலப்பா இருக்குது, தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கி குடிச்சுக்கிட்டு இந்த கோடி போடுறதுல ஏதோ பிரச்சனையாட்டு இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பான். அந்த கதை முடியறதுக்குள்ளார அங்கிருந்து சவுண்டு வரும், சண்டை சண்டையாகி போய் சவுண்டு வரும். உடனே போன் எடுத்து அங்க இருக்கிற ஒருத்தனை கூப்பிட்டு, ஏய் என்னடா ஏழை ஓட்டுல சத்தம்னு கேட்பான். அவன் அங்க இருந்துட்டு இல்லை கோடி போடுறதுல சண்டை அப்படிமா. ஏன்டா செத்த போனதுக்கு யாரு கோடி போட்டா என்னடா இதுக்கெல்லாமாடா சண்டை போடுவாங்க அப்படின்னு இவன் இங்கிருந்து சொல்லுவான். அதுக்கு அவன் சொல்லுவான், எல்லாம் உன்னால வந்ததுதான், நீ தானே சொன்னியாமா, உன்னை தான் எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உடனே, ஏய் ஏன்னா உங்க சண்டை என்ன எதுக்கிட்ட எழுதுறீங்க, எவன் சொன்னவன் இரு இப்ப வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாரு. ஸ்டாப் லாக்ல காணாம போயிடுவாரு. அதான் ஊருக்கு போகிறது நாரதன் இறப்பான். அவங்ககிட்ட வாயிலையும் பேசாதீங்க, அவன் பேசுறத காதுலையும் கேட்காதீங்க. இது உங்களுக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. ஓகே.